கடந்த 1ஆம் தேதி அன்று உச்சநீதிமன்றத்தின் மூலமாக வந்த ஒரு தீர்ப்பினை இங்கே சுட்டிக்காட்டி அவர்கள் உள் ஒதுக்கீடு சம்பந்தமாக செல்லும் என்று அறிவிப்போடு இல்லாமல் கிரிமிலேயர் என்கின்ற ஒரு வார்த்தையும் அதோடு சேர்த்து அவர்கள் அளித்த அந்த தீர்ப்பின் எதிரொலியாக இங்கே புரட்சி பாரதம், APLF, அரசு ஊழியர் கூட்டமைப்பு இரண்டு பேரும் இணைந்து நடத்துகின்ற அரசினுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கடந்த 1ஆம் தேதி கொடுத்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு எங்களை பொறுத்தவரையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது என்றுதான் நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். நீதிபதிகள் ஏன் இது மாதிரியான முரண்பாடான ஒரு கருத்தை அல்லது அவருடைய தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் என்று எங்களுக்கு ஒரு கேள்வி கணையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் 10வது மாதம் அக்டோபர் 12ஆம் தேதி வந்த இந்த வழக்கை கிடப்பில் போட்டுவிட்டு திடீரென டிசம்பர் மாதம் 29, 30, 31 3 நாட்களாக இந்த வழக்கை தீவிரமாக விசாரணை செய்து 1ஆம் தேதி, ஆகஸ்ட் 1ஆம் தேதி அவசர அவசரமாக இந்த தீர்ப்பை வழங்குவதற்கான காரணம் என்ன? 10 மாதங்களாக கிடப்பில் போட்ட இந்த வழக்கு ஏன் அப்பொழுதே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவில்லை? அதனுடைய தீர்ப்பை ஏன் முன்னாடி சொல்லவில்லை என்கின்ற ஒரு எண்ணம் தான் அனைவரும் கேட்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுடைய தேர்தலை அவர்கள் இந்த தீர்ப்பு தேர்தலுக்கு முன்பாக வந்திருந்தால் இன்றைக்கு இருந்த தோல்வி இன்னும் படு மோசமாக இருந்திருக்கும் என்கின்ற ஒரு காரணத்தினால்தான் இந்த தீர்ப்பை தள்ளி வெளியிட்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு எண்ணம் இங்கே இருக்கின்றவர்களுக்கு இன்றைக்கு எழுந்திருக்கிறது. உள்நோக்கத்தோடு கொடுத்த இந்த தீர்ப்பை தான் சாதாரண மக்களும் இன்றைக்கு எதிர்க்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பினால் பட்டியலிடப்பட்ட சாதிகள் பிரிந்து போகின்ற ஒரு சூழ்நிலை. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எந்த காரணத்திற்காக இந்த சாதிகளை எல்லாம் பட்டியலிட்டார்களோ, பட்டியல் இனத்தில் ஒன்றிணைத்தார்களோ, இவர்களை எல்லாம் அரசியலமைப்பு சட்டத்திலே எதற்காக திணித்தார்கள், அந்த நோக்கம் நிறைவேறி இருக்கிறதா என்கின்றதை நாம் பார்த்தால் இன்னும் கூட இல்லை என்றுதான் பதிலாக இருக்கின்றது. ஆகவே இந்த உட்சாதிகளை எல்லாம் உடைப்பதற்கான ஒரு தீர்ப்பை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வெளியிட்டிருப்பது வேதனைக்குரியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இது அவசியம் இல்லாதது என்றும் தோன்றுகிறது. ஆகவேதான் உடனடியாக அரசே மேல்முறையீடு மூலமாக இந்த தீர்ப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். பட்டியலிடப்பட்ட இந்த சாதிகளை உடைக்க கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தோடு மத்திய அரசு செயல்பட வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. அதே நேரத்திலே அவர்கள் கொடுத்திருக்கின்ற இந்த கிரிமிலேயர் கூட உள்நோக்கத்தோடு கொடுத்திருக்கின்ற ஒரு செய்தியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இதையெல்லாம் பரிசீலனை செய்து இந்த கிரிமிலேயராக இருந்தாலும் உள் ஒதுக்கீடாக இருந்தாலும் நாங்கள் ஒன்றாக இருக்கின்ற இந்த பட்டியலினத்தை எங்களை கூறு போட நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்? எங்களுக்குள்ளாக சண்டை சச்சரவுகளை அரசியல் கட்சிகள் இழுத்து விடுவது எந்த விதத்தில் நியாயம்? ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அந்த வேலையை செய்தது, இப்பொழுது மத்திய அரசு செய்கிறது என்று சொன்னால் இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் ஒன்றாக இருக்கக்கூடாது என்கின்ற உள்நோக்கம்தான் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கின்றது. அதை ஏன் சொல்லுகிற, தமிழகத்தை பொறுத்தவரையில் மேற்கு மண்டலம் என்று சொல்லுகின்ற அந்த பகுதியில அருந்ததிய மக்கள் தொடர்ந்து அதிமுகவிற்கு ஆதரவாக இருந்த காரணத்தினால் அதை எப்படியாவது உடைக்க வேண்டும், திமுக பக்கம் இழுக்க வேண்டும் என்கின்ற ஒரு உள்நோக்கோடு தான் அன்றைக்கு 2006 கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகவே அவரை தெரிந்திருந்தும் கூட ஏற்கனவே 2-3 மாநிலங்களிலே உயர்நீதிமன்றத்திலே இந்த வழக்கு தோல்வியுற்ற பிறகும் அதை பார்த்தும் கூட அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் 3% இடஒதுக்கீடை உள்ஒதுக்கீடாக கொடுத்து இந்த மக்களுடைய ஒற்றுமையை பிரிப்பதற்கு செஞ்சார்கள். அதை தான் இன்றைக்கு மத்திய அரசும் செய்து கொண்டு இருப்பது வேதனையாக இருக்கின்றது. ஆகவேதான் இன்றைக்கு கண்டிக்கின்ற வகையிலே அல்லது மத்திய அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இதை உடனடியாக மத்திய அரசு மேல்முறையீடு மூலமாக இந்த வழக்கிற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். பட்டியலின மக்கள் எப்பொழுது போல ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். எங்களுக்குள்ளாக பிரிவினையை உருவாக்க கூடாது என்றுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கருத்தாக இருக்கின்றது. பாமக தரப்புல இருந்து சொல்றாங்கனாக்க அது இப்ப இல்லை, கிட்டத்தட்ட 94 95லயே அவர் சொல்லியிருக்கார். 95லயே பெரியவர் ஐயா சொல்லியிருக்காரு, மருத்துவர் சொல்லியிருக்காரு, பாமக ஆட்சி வந்தனாக்கா ஒரு தலித்தை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோன்னு. அதே தான் இப்ப இருக்கிற தலைவர் சொல்லியிருக்காரு. அதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவர் சொல்ற மாதிரி தைரியமா வேற எந்த அரசியல் கட்சியும் சொல்லலையே, ஏன் சொல்லக்கூடாது?
இத்தனை நாளா இல்லாம தலித் சமுதாயத்துக்கு மேல ஒரு பற்று அன்புமணி ராமதாஸ் ஏன் இத்தனை நாளா அந்த பற்று இல்லை?
எதனால வந்ததுன்னு சொன்னா, சமீபத்துல விசிகாருடைய தலைவர் பேசியிருப்பார். அதாவது எந்த மாநிலத்திலும் ஒரு தலித்து முதலமைச்சரா வர முடியாது அப்படின்னு அவர் சொன்னார். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா அவர் சொன்ன கருத்துல கூட எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஒரு 4-5 மாநிலத்துல தலித்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. ஆனா அவர் தமிழ்நாட்டுல முதலமைச்சர் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்லலை. அதனால இவர் பாமக தலைவர் என்ன சொல்றாருன்னா, எங்க கட்சி ஆட்சிக்கு வந்தாக்கா நாங்க தலித்தை முதலமைச்சர் ஆக்குறோம், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்றோம், அது ஒன்றும் தப்பு இல்லையே. மற்ற கட்சி தலைவர்களை சொல்ல சொல்லலாம் இவ்வளவு தைரியமா? திமுக சொல்லுவாங்களா, அதிமுக சொல்லுவாங்களா, இல்ல வேற எந்த கட்சியில சொல்லுவாங்க?
40 ஆண்டு
திமுகலயோ அதிமுகலையோ ஒரு தலித்த முதலமைச்சராக ஆக்குறோன்னு சொல்லட்டுங்க, நாங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம்.
40 ஆண்டு சமூக நீதி இதுல நான் வந்து என்னை வந்து யாருமே ஏத்துக்கல, எங்க ஜாதி என்னை வந்து ஏன் என்னை யாரும் தேர்ந்தெடுக்கல அப்படின்ட்டு ராமதாஸே புலம்பியிருக்காரு சமீபத்துல. இப்போ திடீர்னு எதிர்பட்டு வந்துச்சு.
அதுதான் சொல்றோமே, இவர் இந்த மாதிரி சொன்னதுனால நாங்க தயாரா இருக்கிறோம்னு சொல்றாரு.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே மாபெரும் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய ஆளும் பிஜேபி அரசு, சிதைக்காதே, சிதைக்காதே. எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை, எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை சிதைக்காதே, சிதைக்காதே. புகுத்தாதே, புகுத்தாதே. கிரீமி லேயரை புகுத்தாதே, புகுத்தாதே, புகுத்தாதே. கிரீமி லேயரை புகுத்தாதே. எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டில், எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டில் கிரீமி லேயரை திணிக்கின்ற முயற்சியை கைவிடு, கைவிடு, கைவிடு. கிரீமி லேயரை திணிக்கின்ற முயற்சியை கைவிடு. ஏற்காதே, ஏற்காதே. உச்சநீதிமன்ற பரிந்துரையை ஏற்காதே, ஏற்காதே. இடஒதுக்கீட்டு சித்தாந்தத்தை, இடஒதுக்கீட்டு சித்தாந்தத்தை சீர்குலைவு செய்யாதே, படுத்தாதே, படுத்தாதே. உச்சநீதிமன்ற வழி காட்டுதலை, உச்சநீதிமன்ற வழி காட்டுதலை நடைமுறைப்படுத்தாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். புரட்சி பாரதம் சார்பினிலே, APLF சார்பினிலே, ஓகே சார்பினிலே, கூட்டமைப்பு சார்பினிலே, அரசு ஊழியர் சார்பினிலே எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். பாபா சாஹேப் அம்பேத்கர், சட்ட மேதை அம்பேத்கர், பேரறிவாளன் அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டத்தை, இடஒதுக்கீட்டு சட்டத்தை மறு ஆய்வு செய்யாதே, கிரீமி லேயரை புகுத்தாதே.
சீரழிவு செய்யாதே. அதனாலே ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அரசு ஊழியர் கூட்டமைப்பு சார்பில் புரட்சி பாரதம் இணைந்து நடத்தும் மாபெரும் ஆர்ப்பாட்டம், உணர்வு மிக்க போராட்டம். புரியவில்லை, புரியவில்லை. மத்திய மாநில அரசுகளுக்கு இடஒதுக்கீட்டின் சார அம்சம் விளங்கவில்லை, புரியவில்லை. அம்பேத்கரை அறியவில்லை. எதனாலே, எதனாலே மணிப்பூர் கலவரம் எதனாலே? இடஒதுக்கீட்டின் குளறுபடியால். அதனாலே, அதனாலே தவறான தீர்ப்பினாலே. அதனாலே, அதனாலே வங்காளதேச கலவரம் எதனாலே, எதனாலே தவறான தீர்ப்பினாலே.